Mahanadhi சீரியல்ல இனிய எபிசோட்ல வெண்ணிலாவோட மாமா வந்து நாளைக்கு கல்யாண ஏற்பாடு வந்திருக்கும். அதனால நாளைக்கு இந்த கோயில்ல வந்து நீங்க வெண்ணிலா கழுத்துல தாலிய கட்டுறீங்க அப்படின்னு சொன்ன உடனே விஜய்க்கு பயங்கரமா கோவம் வந்து அடிக்க பாஞ்சிடுறாரு. தாத்தாவும் பாட்டியும் எப்படியோ தடுத்து நிப்பாட்டிட்டாங்க. இருந்தாலும் வெண்ணிலா மாமா அதையே சொல்லிட்டு எங்க கிட்டயும் விஷயம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாரு. இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கிறப்ப இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம குமரனோட அம்மா ஊருக்கு கிளம்புறதுக்காக ரெடி ஆகிட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா வெண்ணிலா வராங்க. வெண்ணிலா வந்தா சும்மா இருப்பாங்களா? வேணும்லே அங்க இருக்கிறவங்கள கோவப்படுத்துற விதமா வந்து பாத்தீங்கன்னா பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா நம்ம காவேரியோட அம்மா வந்து பயங்கர கோவத்துல இருக்கிறாங்க விஜய் மேல. சோ இந்த வெண்ணிலா வந்து வேறையா வேணும்னே வெறுப்பேத்திக்கிட்டு இருக்கிறாங்க. சோ அங்கேயும் வந்து பிரச்சனை பண்ற மாதிரி போயிடுது. ஹவுஸ் ஓனர் பக்கத்து வீட்டுக்காரங்கெல்லாம் வந்து வேடிக்கை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. சோ கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா காவேரி டைவர்ஸ் கொடுக்க சொல்லுங்க அப்படிங்கிறதுக்காக தான் வெண்ணிலா அங்க வந்திருக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம காவேரி எதுவுமே தெரியாம வந்து பாத்தீங்கன்னா எக்ஸிபிஷன்ல வந்து அப்பளத்தை சேல்ஸ் பண்றது எப்படி அப்படிங்கிற மாதிரி வியாபாரத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, நம்ம விஜய் வேறையா காவேரிக்கு கரெக்டான நேரத்துல ஜூஸ் எல்லாம் கொடுக்கறதுக்கு ஆளெல்லாம் செட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம காவேரியோட அம்மா விஜய்க்கு ஃபோன் பண்ணி ஒழுங்க மரியாதையா என் பொண்ணுக்கு டைவர்ஸ் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா raagini கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, விட்டு கேட்கறாங்க. இதை விஜய் கவனிச்சிடுறாரு. கூப்பிட்டு ஒழுங்க மரியாதையா உன் வீட்டுக்காரன் அஜய ஒழுங்கா வர சொல்ற அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. ஸோ என்ன மறுபடியும் கூப்பிட்டு அஜயை திட்ட தானே போற அப்படின்னு இந்த raagini நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.